நான் பார்க்க போகிறது பயிற்சி 1.2இல் 3rd sum question பாருங்கள். ஆர் என்ற ஒரு உறவு பாருங்க, கணத்தில் வந்து x comma y such that y x plus 3 பாருங்க x belongs to 0, 1, 2, 3, 4, 5 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு கணக்கு கொடுத்துட்டாங்களா, இதை வந்து எக்ஸ் மட்டும் கொடுத்துட்டாங்க. ஒய்யை கண்டுபிடிச்சிட்டு மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ஒய் என்ன கொடுத்துருக்காங்க, ஒய் ஈக்குவல் எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ எக்ஸ்னோட ஒரு ஒரு மதிப்பு இதை அப்ளை பண்ணும்போது நமக்கு ஒயோட மதிப்பு கிடைச்சிருமா? அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், எக்ஸ் ஈக்குவல் 0 அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் ஈக்குவல் 0 எனில் ஒய் ஈக்குவல் ஏன்னா எக்ஸ்க்கு வந்து 0 அப்ளை பண்ணாங்கன்னா 0 ப்ளஸ் 3 வருமா? 0 ப்ளஸ் 3 3. அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் 1 எனில் 1 அப்ளை பண்ணும்போது ஒய் ஈக்குவல் 1 ப்ளஸ் 3ன்னு வருமா? 1 3 கூட்டினா 4. அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் 2 எனில் இப்போ ஒய் ஈக்குவல் 2 ப்ளஸ் 3ன்னு வருமா? ரெண்டையும் மூணையும் கூட்டினா 5 ஈக்குவல் 5. பாருங்க, இங்கேயே எழுதுகிறேன், நீங்கள் ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் 3, 3 அப்ளை பண்ணும்போது எக்ஸ் ஈக்குவல் 3 எனில் ஒய் ஈக்குவல் 3 ப்ளஸ் 3 வருமா? 3 3 கூட்டினா 6. அடுத்து பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் 4 எனில் ஒய் ஈக்குவல் 4 ப்ளஸ் 3 வருமா? 4 3 கூட்டினா 7. அப்போது எக்ஸ் ஈக்குவல் அடுத்து 5 இருக்கா, 5 எனில் 5 அப்ளை பண்ணும்போது ஒய் ஈக்குவல் 5 ப்ளஸ் 3 கூட்டினா என்ன, 8? இப்போ வந்து என்ன கேட்டிருக்காங்க, மதிப்பகம் கேட்டிருக்காங்களா? நான் இங்கேயே கொடுக்குறேன். அப்போது மதிப்பகம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸ் வந்து மதிப்பகம், இப்போ ஒய், இந்த ஒய்ன்றது வந்து வீச்சகம், சரிங்களா? அப்போ மதிப்பகம் வந்து என்ன, 0, 1, 2, 3, 4, 5. இது மதிப்பகம். வீச்சகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கண்டுபிடிச்ச நம்பர்ஸ், இது வீச்சகம் 3, 4, 5, 6, 7, 8, இதுதான் வீச்சகம், சரிங்களா?